தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளிவந்துள்ள மிக மிக மகிழ்வான செய்தி குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். தம்ப்நெயில் டைட்டில் பார்க்கும்போதே நிச்சயமாக என்ன விஷயம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதற்கு தேர்தல் ஆணையம் தற்போது அந்த விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா உண்மையும் நேர்மையுமாக எட்டு புள்ளி இரண்டு சதவீதம், அதாவது முப்பத்து ஐந்து லட்சத்து அறுபதாயிரத்து நானூற்று எண்பத்து ஐந்து வாக்குகளை வந்து பெற்றிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்குங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. ரொம்ப மகிழ்வாக இருக்கிறது. எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் நீங்கள் யோசித்து பாருங்கள், எல்லாமே வந்து பணத்தாலே நடக்குது அப்படிங்கிற நேரத்தில் பணம் என்பது வேண்டாம், மக்களுக்கான அரசியல் செய்வதற்கு நல்ல கொள்கையும் சிந்தனையும் இருந்தால் போதும், நம்ம இறங்கி வேலை செய்தால் மக்கள் நம்மளை ஆதரிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டை சீமான் அவர்கள் வரலாற்றில் பதிவு பண்ணிவிட்டு தான் சென்றிருக்காரு. இதன் பிறகு நாம் தமிழர் கட்சியில் என்ன பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிறதெல்லாம் வேறு. ஆனால் அரசியல் வரலாற்றில் இப்படி ஒருத்தர் செய்து முடிச்சுட்டு போயிருக்கான் அப்படிங்கிற ஒரு சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா வரலாற்றில் பதியப்பட்டிருக்கும். இன்னும் எத்தனை வருடங்கள் கடந்தாலும் இந்த நாம் தமிழர் கட்சியும் எந்த பணமும் கொடுக்காமல் இத்தனை, அதாவது முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே ஒருத்தன் வந்து பார்த்திங்கன்னா பதினான்கு ஆண்டுகள் போராடி நின்று வென்று காட்டியிருக்காரு அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். இதில் வந்து அடிக்கோடிட்டு காட்ட வேண்டிய விடயம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் எந்த தேர்தலிலும் எந்த ஒரு பாயிண்டில் கூட வெற்றி பெறாத ஒரு கட்சி முதல் எடுத்த உடனே ஒரு வாட்டி தேர்தலில் வந்து நிற்கும் போது தோற்று போயிடுவாங்க, அடுத்து காணாமல் போயிடுவாங்க. ஆனால் முதல் வாட்டி ஒரு சதவீதம், அடுத்து நான்கு சதவீதம், அடுத்து ஏழு, அடுத்து எட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதிகரித்துக்கிட்டே வர ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதை ரொம்ப பெருமையாக நம்ம சொல்லலாம். நான் சீமான் அவர்கள் பதிவு செய்வது போல், நான் பதர்களுக்குள் நெல்மணியை தேட வந்தவன் இல்லை, நானே உழுது விதைத்து எனக்கான நல்ல நெல்மணிகளை அறுவடை செய்ய வந்த விவசாயி அப்படின்னு சொல்லுவார். ஆனால் சீமான் அவர்களுடைய அந்த விவசாயத்திற்கான அத்தனை விடயங்களும் இப்போ கிடைத்திருக்கிறது. அடுத்து ஈரோடு இடைத்தேர்தல் நடக்க இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி சந்திக்கப் போகிற முதல் தேர்தலாக அது இருக்கப் போகிறது. மிகப்பெரிய ஒரு சம்பவம் செய்வதற்காக அனைவரும் காத்துக்கிட்டு இருக்கோம்.